அவளும் நிறமாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம் குயில்கள் பாடும் கலைக்கும். எக்ஸ்கியூஸ் மேடம், உங்க அப்பா வீட்டை சுத்தி மருந்தடிக்க சொல்லியிருக்காரு. கொஞ்சம் வாட்டர் கொடுத்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி அடிச்சிருவேன்.
கரிச்சட்டிக்கு இங்கிலீஷ பாத்தியா? தண்ணி கேக்குதே, குடுத்து தொலை.
பாப்பா வாடா ராஜா, வா. ஏன் பாப்பா, உங்க அப்பா யாருக்கோ மாப்பிள்ளை பார்க்க போறா சொன்னாரே, அது இந்த அக்காவுக்கு தானே?
இந்த அக்கா இல்ல, பெரிய அக்கா.
அப்படின்னா மொத்தம் எத்தனை அக்கா?
மொத்தம் 3 அக்கா.
3 அக்காவா? அப்ப இது எத்தனை அக்கா?
ரெண்டாவது அக்கா.
ரெண்டாவது அக்காவா?
யோ, தேவையில்லாத கேள்வியில எதுக்கே கேட்டுட்டு இருக்க? வந்தியா மருந்தடிச்சியா போயிட்டாரு.
ரொம்ப சூடான பாட்டியா இருக்கும் போல இருக்க.
யோ, காப்பி பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்த வழியா ஓடி போயிரு. இல்ல கால் ரெண்டு இருக்காது.
ஏண்டா மருந்து, என்ன சொல்லிட்டு போறா?
அது என்ன ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ஏதோ கால்னு என் காதுல விழுந்தது.
கால்ல அவ என்ன காதலிக்கிறாளாம்.
ஒன்னு.